சென்னியில் உடாடு இளம்பிறை வன்னியும் அராவு கொன்றையர் செம்மணி குலாவும் எந்தையர் குருநாதா. தலையில் ஊடுருவும் இளம் பிறையையும் வன்னியையும் பாம்பையும் கொன்றை மலரையும் கொண்டவர் சிவந்த ரத்தினங்கள் விளங்கும் சடையர் எனது தந்தையாகிய சிவபெருமானின் குருநாதனே, செம்முக ராவணன் தலை விண்ணுறவில் வாளியும் தொடு தெய்வீக பொன் ஆழி வன்கையன் மருகோனே. செந்நிறம் காட்டிய ராவணனின் தலை ஆகாயத்தில் தெறித்து விழும்படி வில்லினின்றும் அம்பை செலுத்தியவனும் தெய்வீக பொன்மயமான சுதர்சன சக்கரத்தை ஏந்திய அழகிய கையனுமாகிய திருமாலின் அன்பிற்குரிய மருமகனே என்று போற்றும் திருமுல்லைவாயில் திருப்புகழ். மின்னிடைக லாப தொங்கலொடு அன்னமயில் நாண விஞ்சிய மெல்லியற் குழாமி சைந்தொரு தெருமீதே மெல்ல உலாவி இங்கித சொல்குயில் குலாவி நண்பொடு வில்லியல்பு ரூர கண்கணை தொடுமோக கண்ணியர்கள் போலிதம் பெரு மின்னணி கலார கொங்கையர் கண்ணியில் விழாமல் அன்பொடு பதஞான கண்ணியில் உலாக சுந்தர பொன்னியல்ப தார முங்கொடு கண்ணொருவராமல் இன்பமொடு எனையாள்வாய். கண்ணொருவராமல் இன்பமொடு எனையாள்வாய். சென்னியில் உடாடிளம்பிறை வன்னியுமராவு கொன்றையர் செம்மணி குலாவும் எந்தையர் குருநாதா. செம்முக ராவணன் தலை விண்ணுறவில் வாளியுந்தொடு தெய்வீகப் பொன்னாழி வன்கையன் மருகோனே. துன்னி எதிர் சூரர் மங்கிட சண்முக அதானி வன்கிரி துள்ளிட வேலாயுதந்தனை விடுவோனே. சொல்லும் முனி மோர்த வம்புரி முல்லை வடவாயில் வந்தருள் துல்லிய பரஞான உம்பர்கள் பெருமாளே. துல்லிய பரஞான உம்பர்கள் பெருமாளே. பெருமாளே.